இன்னைக்கு என்னம்மா சமையல்?
இன்னைக்கு சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, முட்டை ஃப்ரைட் ரைஸ். உங்கள் அப்பா கறி வாங்க போயிருக்காரு, வந்தோடனே கரெக்டாக இருக்கும் செய்யறதுக்கு.
ம். கறி வாங்கிட்டு வந்துட்டாராம்மா?
ம் வேண்டாம், சிக்கனு மட்டன் ரெண்டுத்தையும் கழுவிட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். சொல்லு. ஒரு மூடி
இங்க நான் மட்டும்தான் பாஸ்.
விசில் எங்கே போச்சு? இந்த பக்கம் சிக்கன் கிரேவி
இது கழுவலையா?
கழுவியாச்சு. அது என்ன இங்கே கொஞ்சம் சோம்பு சிக்கன் கிரேவி. இங்கே பொரியல. ஸ்டாப் பண்ணு. சிக்கன் கிரேவிக்கு வெங்காயம்.
தள்ளு நல்லா அரைங்க. ஸ்டாப் பண்ணிட்டுருங்க. தேவையான உப்பு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது ஏன் அப்படி போகிற?
இப்படி போனால் தான் கரெக்டாக தெரியும்.
உங்கள் வாயா மாதிரி தெரியும். நார்மலாகவே விடு, நல்லா தெரியும்.
எங்கள் ஆயா ஊரில் இருக்காங்க.
மஞ்சத்தூள், மட்டன் கிரேவி பண்ணிடலாம். நல்லா வதங்கும். ஒரு ஆறு விசில் வந்துச்சு, இது எடுத்துருவோம். மட்டன் கிரேவி கறி போட்டுடலாம். ஓ பூச்சி ஒன்றா ஒன்று கொத்தமல்லி தான் வந்துச்சு.
ஐயோ,
இதில் வடிகட்டி வச்சுக்கலாம்.
இது முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
முடிஞ்ச பிறகு சொல்கிறேன். எனக்கு அப்புறம் தெரியும்.
இத்தனை வருஷமா நீ தானே செய்கிற.
செஞ்சால் கூட அதெல்லாம் கணக்கு வச்சுக்க முடியாது. இது கறிக்கு மிளகு சோம்பு வறக்கணும். அது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு ரெண்டுத்துக்கும் சேர்த்தாப்புல. இரு வரேன் இரு வரேன். சோம்பு இவ்வளோ போதும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இதுதான் கடைஞ்சி
எதுவும் பண்ணல.
லேசாக வறுத்தா போதும். தட்டு
என்ன பண்ண போகிற?
கிணத்துல போடணும்.
எது அதையா?
ஏன் ஆற வச்சுட்டு
சரி.
எண்ணெய் ஊற்றி ஒரு கை சோம்பு, சரி ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கை சோம்புன்ற ஒரு சோம்பு சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம்
தக்காளி எப்போ போகிறது?
வெங்காயம் வெங்காயம் வந்தாலும் தக்காளி போடணும். நல்லா வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு, அரை கிலோ கறி ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்பூன்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். கிரேவின்றதுனால கொஞ்சமாக. அதான் கை வலியுது. தள்ளி தண்ணி எடுத்துக்கிறேன். அதான் மூடி வச்சு வா. இந்த பக்கம் மாற்றிடுவோம். ரொம்ப நேரம் ஆகும். எப்போ வழி விடுப்பா. தக்காளி போட்டுக்கணும். மட்டன் கிரேவிக்கு திட்டமாக உப்பு வேணா கூட போட்டுக்கலாம்.
ஆட்டினே இருக்கீங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
கொஞ்சம் முழுகிட்டு வந்துடும். சோ எலிக்குது. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். எண்ணெய் கொஞ்சம் பத்தலை. ஐயோ நிறைய பட்டை கரண்டி இது இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். அதில் ஒரு கறியில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், இதில் ஒரு ஸ்பூன் போட்டாங்க. அஞ்சு எடுத்து மேலே ஃப்ரைட் ரைஸ் வைக்கும்போது கறி.
நல்லாவே இல்லை. நான்
ஆ உனக்கு மட்டன் பிடிக்கலன்னா நல்லா இருக்குது கதை. ஆ சுடுது. கறி போட்டுருக்கேன். குழம்பு வந்து அப்படியே ஊற்றிடலாம். சுக்கான்றதுனால திட்டமாக தான் ஊற்றணும். மிளகாத்தூள் போடணும். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா சு சுண்ட வரணும். உப்பு போட்டு தரேன், குடிச்சிரியா சூப் மாதிரி?
ஐயா நல்லாவே இருக்காது.
உனக்கு மட்டன் பிடிக்காதுன்னா நல்லா இருக்காதுன்ற. ஊற்றிடுவோம் தண்ணியை, எதுவும் வேஸ்டாக.
குழம்பா தொக்கா?
தொக்கு கரெக்டாக இருக்கும் தண்ணி.
மூடி அப்போ ரெண்டும் போச்சு. இது இருக்குன்னு பார்க்கலாம். ஓ
இந்த கறிக்கு அந்த என்ன தான்
தள்ளுறா, கடாய் கோணிச்சுருக்குது. ஆ கரெக்டாக இருக்குதா? இப்போ அப்படி தான் இருக்குதா? நீங்கள் இங்கே நிற்கிறதுனால கடாய் என்ன பொசிஷனில் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியாது.
கரெக்டாக இருக்குது. அப்படியே சுண்டி வரட்டும். இது ரெண்டும் முடிஞ்சால் தான் ஃப்ரைட் ரைஸ் செய்ய முடியும். மிளகாத்தூள் தெளிச்சுக்கணும். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் வா இதில் ஒரு ஸ்பூன் மிளகு மிளகு சோம்பு இதில் ஒரு ஸ்பூன் மிளகு சோம்பு.
என்னது
காரம் வேணா போட்டுக்கலாம். ஆ உது உதுலையும் போட்டு நல்லா காரசாரமாக சாப்பிடும். சுடு கண்ணில் பட்டுச்சுடா.
கண்ணு தானே பட்டுச்சு, அப்புறம் என்ன?
என் கண்ணில் தான் பட்டுச்சா? இது வரும் காரமாக எடுப்போம். கரெக்டாக இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
நான் ஆஃப் பண்ணுறவா?
ம் ம் இதில் கொஞ்சம் கொத்தமல்லி, ரொம்ப போட்டாங்க வாசனை மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சோண்டு போட்டாங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த பொண்ணை கீரை இதோட ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் சுண்ட வரணுமான்னு.
குழம்பு மாதிரி இருக்குமா?
ஃப்ரைட் ரைஸுக்கு
குழம்பு ஊற்றியா சாப்பிடுவாங்க?
அதான் தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும்.
முதல்ல ஃப்ரைட் ரைஸுக்கு யார் சிக்கன் தொக்கு மட்டன் தொக்கு தொட்டு சாப்பிடுவாங்க?
நீ சாப்பிடாத போ, நாங்கள் சாப்பிட்றது வேடிக்கை பாரு, வேடிக்கை பாரு.
நான் தனியாக சாப்பிடுவேன்.
பாரு உனக்கு பாரு சிக்கன் ஆஃப் பண்ணிவிடுவா அதோட.
இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம்.
ம்
அப்பா நான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றேன் அந்த எலும்பு அதில் தான் இருக்குது.
எந்த இந்த இந்த எலும்பு தானே?
ரெண்டு எலும்பு பிச்சு உருவுனா வந்துடுமே.
அதோ இதோ
ஆ
உங்கள் அப்பா லெக் பீஸ் வாங்கி வரல.
சொல்கிறேன் எல்லாத்துலேயும் அதை விட இதான் நல்லா இருக்கு.
மட்டன் தான் பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தியா? சூப்பராக இருக்கும் மட்டன். சாப்பிட்டு பாரு. அது ஏன்டா மட்டன் மட்டன் தானே விரும்பி சாப்பிடுவாங்க நிறைய பேர். ஏன் மட்டன் வாங்கன்ற?
அதில் அடிக்கிற நாற்று
அது நாற்ற கிடையாது, மட்டன் வாசனை அப்படி தான் இருக்கும்.
மட்டன் வாசனை இல்லை, ஸ்மெல்லு நாற்றம்.
அவ்வளோ பைத்தியக்காரா. இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுட்டோம். விட்டு கடை கடன்னு சாப்பிட்ருவாங்க. சரி கொஞ்ச நேரம் மூடி
இப்போ நான் வெளியே போய் கிளாஸ் ஒர்க் எழுதுறேன்.
இருடா. சரி போயிட்டா. அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. போதும்ல, ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ
கரெக்டாக இருக்கும்.
மட்டன் ஒன்று சுண்டணுமா?
சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது சுடுடா,
தேவையில்லாத வேலைன்றது.
கரெக்டாக இருக்கும். நைட்டு டிஃபனுக்கும் கரெக்டாக இருக்கும்.
அப்போ ஆஃப் பண்ணுறேன். ஃப்ரைட் ரைஸ் எப்போ இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவியா?
இதோ உடனே செஞ்சிடுவேன். சாப்பிடுவேன். நான் மணி ஒன்றாவது. இல்லை கொஞ்சம் இருக்கட்டும், சுண்டட்டும். ஆ கரண்டி செம்மையாக சுடு. போதும், ஆஃப் பண்ணிடலாம். மட்டன் ரெடி. இப்போ ஃப்ரைட் ரைஸ். எதுக்கு ஒரு வெங்காயத்தை போட்டு தீய வச்சுக்கிறேன்? ஆ வெங்காயத்தை போட்டு ஃப்ரைட் ரைஸ் தள்ளிப்போ மேலே போடும். டொமேட்டோ சாஸ் இருக்குல்ல ஃப்ரிட்ஜில், அன்றைக்கி வாங்கினது.
அதிகமாகவே இருக்கு. ஆ இருக்கு இருக்கு.
அப்படியே வதங்கட்டும். ஏன் கத்துற? பூண்டு இல்லாதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா ஒரு அரை ஸ்பூன்.
நல்லா இருக்குமா?
ஆ காய் போட்டுப்போம். கோஸ் போட்டால் அது ஒரு மாதிரி வாசனை வரும். குடமிளகா எனக்கு பிடிக்காது.
நல்லா வதங்கினே இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணுவோம், மிளகு இது பண்ணிக்குவோம். ஃப்ரைட் ரைஸ் முட்டை தனியாக பொரிச்சிருவோம். அதே மிளகு இருக்குது, கொஞ்சம் மிளகு.
அவ்வளோதான் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
இல்லைடா இன்னும் கொஞ்சம் போடணும். இதிலே கொஞ்சம் போட்டால் தான் அந்த நீச்சி ஸ்மெல் வராது. கொஞ்சம் மஞ்சத்தூள்.
நீச்சல் ஸ்மெல் வராதா?
ஆமாம், முட்டை நீச்சல் ஸ்மெல் வரும்ல.
நீச்சல் ஸ்மெல்லுன்னு நான் கேட்டேன்.
ம் போடா, தனியாக பொரிச்சு வச்சுருவோம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம், லைட்டாக. இது சோயா சாஸ் ஊற்றணும். சின்ன ஸ்பூன் தான் இருக்குது. இரு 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 இரு, அது அப்படியே விடு, கண்டுக்காம விட, அழகாக வந்துடும்.
வரோம் அழகா.
வரும்டா.
எத்தனை ஸ்பூன் போடணும்?
ஒரு சாப்பாடு அதிகன்றதுனால ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஏ அத்தனை கலையாக தான்.
இது ரத்தம் மாதிரி இல்லை.
ஒன்றரை ஸ்பூன் சோயா சாஸ்.
இல்லை, ஸ்பூனில் ஓட்டின்னு இருக்க கரெக்டாக சொல்லிட்டேன்.
பைத்தியக்கா.
என் ஃப்ரெண்டு கையில் அடிபட்டுச்சா, அந்த ரத்தத்தை எடுத்து பேப்பரில் துவைச்சிட்டேன்.
ஆ
கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து மோந்து பார்த்தா அவ்வளோ நாத்தம்.
சரி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம்
அப்படியே முட்டை நாத்தம் வச்சுது தெரியுமா?
நல்லா வாசனை. ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், தக்காளி சாஸ் ஒன்றரை ஸ்பூன்.
கெச்சப்
கெச்சப்போ கச்சப்போ இதெல்லாம் நாங்கள் வாங்கினதே கிடையாது. உங்களை மாதிரி வயசில் இருக்கோம், உங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது.
ஏன் வாங்க வேண்டியதானே?
விற்காதுடா, இப்போதான் புதுசு புதுசாக விற்கிது. தள்ளு தள்ளு இந்த பக்கம். ஏ ஒரு காரமும் இல்லை, வேடிக்கைலாம் காமிக்கிற.
ம், கிட்ட வந்தா ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
தள்ளு
நான் ஆஃப் பண்ணுறவா?
இரு. முட்டை முட்டை ஏய் கேக்கு மேலே வந்துடும். அதுதான் அதை கண்டுக்காமல் விட்டுடணும். நோண்டினே இருந்தால் அந்த மாதிரி வராது.
எடுத்து வாயில போட்டுக்க அப்படியே.
ஏ ஏய் உப்பு போடல.
தேவையான அளவுக்கு உப்பு. மூஞ்சி மேலே இரும்புடா.
மூஞ்சி பின்னாடி தானே வீடியோ எடுக்கிறேன்.
அப்பா.
இங்கே ஒரு ஸ்டாண்டு செட் பண்ணி மேலே அப்படியே ஃபோனை கவுத்து வச்சிரு.
ஆ ஆ
அதில்
குழம்புல தான் வந்து விழும்.
கவுத்து வச்சிரு. நம்ம எப்படிம்மா விழும்? அந்த மாதிரி அறிவு இருக்கிறவங்களுக்கு தான் விழும்.
விழும்டா குழம்புல போட்டு. அப்போ அந்த அனல் ஃபுல்லாக போட தான் படும்.
பட்டன் என்ன போகுது.
பட்டை என்ன பண்ண போதா? ஆவியில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும், சமையல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கேமரா போட்டு
கொத்து பரோட்டா. சோறு நிறைய வடிச்சிட்டேன் போல்.
இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடணுமா?
பார்ப்போம், கலரி கலரி பார்த்தா பார்த்தா
எவ்வளோ நேரம் வேகம் இது
பட்டு அவ்வளோ வெந்துச்சு. ஆஃப் பண்ணு.
வீடியோவே?
இல்லைடா, கடாய் ஆஃப் பண்ணுற, கேஸ் ஆஃப் பண்ணுறேன்னு வீடு கரெக்டாக தான் இருக்கும். முட்டை அதிகமாக
ஐயோ, பேட்ரி அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குது.
என்னாச்சு காட்டு. இதை முடிஞ்சிச்சுன்னா ஆஃப் பண்ணிடுவாங்க.
இது எவ்வளோ நேரம் ஆகும் கலர்றதுக்கு?
அவ்வளோதான். ஃப்ரைட் ரைஸ் இது மிளகு போட்டோன்னா
இப்போ போட்டு டக்குன்னு கலரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் சார்ஜ் இருக்குது.
அவ்வளோதான். கடைசியாக நம்ம ஃபினிஷிங் டச்சு காமிச்சிக்கலாம்.
ஃபிஷ்
பைத்தியக்காரா இருத போடு. அதுதான் எது குடி குடி செஞ்சுட்டு இருக்கிற? ஏய் பா, நீங்களாம் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறீங்க, இங்கிலீஷ் வரும். நான் தமிழ் நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன் பன்னெண்டாவது வரைக்கும். தமிழ் தான் வரும். போ, ஆஃப் பண்ணு போ.
பன்னாடு பன்னாடு வரைக்கும்
பன்னெண்டாடா பர்தேசி பன்னெண்டு நான் சொல்லலை, பன்னெண்டாவது.
பன்னாடு வரைக்கும் பன்னாடு வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படிச்சவா.
ஏய், நான் பன்னெண்டாவது பன்னெண்டாவது வரைக்கும் என்ன பன்னெண்டாவது சொன்னேன்.
பன்னாடு வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படிச்சேன்.
ஏய் போடா, ஆஃப் பண்ணிட்டு போய் சார்ஜர் போடுறா பைத்தியக்காரா.
இது.
ஃப்ரைட் ரைஸ் நல்லி எலும்பு, மட்டன் நல்லி எலும்பு.
சிக்கன் கிரேவி. இன்றைக்கி எங்கள் வீட்டு Sunday special fried rice, mutton gravy, chicken gravy. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.